வணக்கம். நம் உடலில் உள்ள ஈரல் மற்றும் கணையம் நம் உடல் ஆரோக்கியமாக செயல்பட முக்கிய பங்காற்றுகிறது. ஈரல் மற்றும் கணையத்தில் தேங்கும் நச்சு கழிவுகளை நீக்கும் எளிய வழிமுறைகளை பார்ப்போம். இந்த முறையில் தயாரித்த கஞ்சியை தினமும் ஒரு கிளாஸ் குடித்து வந்தால் எளிதான முறையில் ஈரல் மற்றும் கணையத்தின் நச்சு கழிவுகளை நீக்கி நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த கஞ்சியானது உடலின் கொலஸ்ட்ராலையும் குறைத்து மலச்சிக்கலில் இருந்து விடுதலை தருகிறது. இருதயத்தின் இயக்கத்தை சீராகவும் நரம்பு மண்டலங்களை ஆரோக்கியமாகவும் செயல்படுத்துவதால் மருத்துவர்கள் இதனை தினமும் குடித்து பயன்பெறுமாறு பரிந்துரைக்கின்றனர். இந்த கஞ்சிக்கு தேவையான பொருட்கள் பன்னெண்டு அவுன்ஸ் அல்லது முன்னூற்றி ஐம்பது மில்லி சுடுநீர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ். இதை எவ்வாறு செய்வதென்று பார்ப்போம். ஓட்ஸை தண்ணீரில் நன்றாக அலசிக்கொள்ளவும். பிறகு அதனை பாத்திரத்தில் அல்லது பாட்டிலில் இட்டு கொதிக்கும் சுடுநீரை ஓட்ஸின் மேல் ஊற்றவும். இதை பன்னிரண்டு மணி நேரம் குறையாது இரவு முழுவதும் ஊறவிட வேண்டும். அடுத்த நாள் இந்த கஞ்சி நாம் குடிப்பதற்கு தயாராகிவிடும். கஞ்சியை மட்டும் தனியாக பிரித்தெடுக்கவும். தினமும் ஒரு கிளாஸ் எட்டு அவுன்ஸ் அல்லது இருநூற்றி முப்பது மில்லி காலை மற்றும் மாலை உணவுக்கு முன்பு மிதமாக சூடாக்கி குடிக்கவும். இதன் முழு பயனை பெற ஒரு வருடம் தொடர்ந்து குடிக்க வேண்டும். தயாரிக்க எளிதான கஞ்சியை பிரயாணங்களிலும் வெளியூர் செல்லும் சமயங்களிலும் சிரமமின்றி தயாரித்து கொள்ளலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.